இனிய காலை வணக்கம். எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். இறைவன் இந்த முயற்சின்ற பாதையை ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும்போது அவனுக்கு எழுதப்பட்ட விதிங்க. நீங்கள் அந்த முயற்சியில் ஈடுபட்டு உங்களுடைய செயல்பாடுகளை செய்தீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். பொதுவாகவே அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வெறும் நிலம் மட்டும் இருந்தால் போதாது, அதில் போய் உழுது விதை விதைத்து காலத்தை பயிர் செய்தால்தான் நம்மளால் அந்த அறுவடை நாளில் போய் அதை அறுவடை பண்ண முடியும். படிக்கிற காலத்திலும் அப்படி தான், வாழ்கின்ற வாழ்க்கையிலும் அப்படி தான், வேலை செய்கின்ற வேலையிலும் அப்படி தான். தினமும் நாம் வேலைக்கு சென்றால்தான் நமக்கு ஊதியம் கிட்டும். அதனால் எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்கள் மனசை நீங்கள் எதையோ ஒரு இடத்துல வச்சுட்டு அடுத்தவங்களை குறை சொல்லி வாழ்கிறத விட நீங்கள் நீங்களாக இருந்து உங்கள் படிப்பையும் உங்கள் செயல்பாடையும் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் குரு அருளால் பெற்று என்றைக்கும் எப்பவும் எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழணுன்றது என்னுடைய ஆசை. உங்களுடைய அந்த அற்புதமான அந்த புத்திசாலித்தனத்தை இனிமேலாது எந்த கோபத்திலையும் இல்லாமல் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிக்கும் என்ற எண்ணத்தோட நீங்கள் படிக்கக்கூடிய காலத்திலும் சரி, என்று நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை கண்டிப்பாக பலிக்கும். அதை மாற்றி எழுத முடியாது. இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் அது, யாராக இருந்தாலும் சரி. அதனால் வார்த்தையை அளவோடு கட்டுப்படுத்தி மனதில் நிறுத்தி கொண்டு சொற்களை அற்புதமாக பேசி நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். சாய்ராம். ஓம் சக்தி. சாமியே சரணம் ஐயப்பா.